லைவ் அப்டேட்டு இந்த காமெடியை கேளுங்க.
பட்டரா? என்ன குழம்பு இது?
புளி அதிகமாக இருக்குன்னு பட்டர் போட்டேன்.
புளி கம்மி பண்றதுக்கு பட்டர் போட்டீங்களா? யார் சொன்னாங்க? நீங்களேவா?
ஏய், அங்கே போய் மாட்டி விடாதடா ப்ளீஸ்.
பட்டர் அதிகமாக போடுறாங்களா? புளி புளி அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி பட்டரு போட்டாங்களாமா, அங்கே போய் மாட்டி விடாதடா அப்படின்னு சொல்லி. இப்போ Soundharya வந்து இன்றைக்கி லைவில் என்ன பண்ணுறாங்க, சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ காமெடியாக இருக்குது. தக்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. பன்னெண்டு பேர் அப்படின்னா நான் பன்னெண்டு தக்காளி போடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரே காமெடியாக இருக்குது. சமைக்க தெரியாதா? ஐயோ, ஆனால் ஐயோ சமைக்க தெரிஞ்சாலும் சமைக்க சொன்னால் அந்த ஃபேன் சொன்ன பரவாயில்ல, வகை வகையாக சமைச்சு கொடுப்பாங்க. சமைக்கவே தெரியாதால சமைக்க சொல்கிறீங்களேப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்லா வந்து காமெடியாக தான் போயிட்டுருக்குது. இவங்க சாப்பிட்றவங்களுக்கு தான் சாப்பிட்டா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, காலையில் வந்து இந்த வன்மம் வன்மம் சிஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, Soundharyaவுக்கு இந்த மாதிரி அறிவிப்பு வந்தோடனே முத்துக்குமரன் கேட்குறாரு, என்ன சமைக்க போகிற, என்ன குழம்பு வைக்க போகிற, என்ன சோறாக்க போகிறேன்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி வெள்ளை சோறு ஆக்கிட்டு மிளகா குழம்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுது. சவுண்டை பற்றி அப்பா சாமி குச்சமே இல்லாமல் மிளகா குழம்பு வைக்க போகிறேன் அப்படின்னு. சரி, இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கியா? இல்லை, இதுக்கு முன்னாடி செஞ்சதே இல்லை. என்னது இதுக்கு முன்னாடி செஞ்சதே இல்லையா? என்னடா அது அவன் உட்காந்துருக்கேன் ஆண்டு இல்லை நல்லாயிருக்கும் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லி. அப்போது Soundharya அப்போ அவன் என்ன சொல்கிறான், நீ என்ன செஞ்சாலும் சரி நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு முத்து சொல்கிறான். அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, சரி முத்து அப்படிங்கிறாங்க. உடனே வந்துட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது Soundharya வந்து இல்லை இல்லை நான் சா நான் முத்து சொல்கிறதான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்கல்ல, இந்த ஒரு வார்த்தை தான் முத்து சொல்கிறதான் கேட்பேன்னு உடனே இந்த வன்மம் சிஸ்டர் ஒரு அக்கா இருந்துட்டு முத்து சொல்கிறதான் கேட்பேன் அப்படின்னு உடனே மஞ்சரி இங்கே மட்டும் முத்து சொல்கிறத கேட்பேன்னு சொல்லு, ஆனால் வந்து அங்கே போயிட்டு முத்து வந்து அதை பண்ணுறா இதை பண்ணுறான்னு சொல்லி முத்துவே குறை சொல்லு. வன்மம் சிஸ்டர் மஞ்சரி. உடனே ஜாக்லின், ஆமாம் என்னையும் அப்படி தான் சொல்லுவா, இங்கே சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு அங்கே போய் என்னை வந்து லிவிங் ஏரியாவில் சொல்லுவா அப்படின்னு. ஆமாம் அப்படி தான் சொல்லுவா. வேறு அக்கா அக்கா இதுக்கு ரெண்டு வன்ம சிஸ்டர் எப்போ பார்த்தாலும் Soundharya ஏதாவது பேசுனா அதுக்கு ஒரு வன்மத்தை கட்டிக்கிட்டே வந்து உட்காந்துருக்குங்க. இன்னொரு பக்கம் நம்ம தலை வந்து சாப்பாடை வந்து செஞ்சிட்ருக்குது. எப்பா ஓட்டு போட்ட ஃபேன்ஸு உங்களுக்கே நியாயமாக அடிக்கிறவா இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.